தரணி எங்கும் நிறைந்துள்ள மிதுன ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது mithunam today rasi palan channel வழியாக தனித்துவமாக மிதுன ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டும் என்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் செக் செய்து கொண்டு மற்ற ராசிகளின் பலன்களை கண்டுகளிக்கலாம்.
இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம் ஆறாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
காலையில் இல்லை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று மாலை நாலு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை மூலம், பின்பு பூராடம். சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் மிருகசீரிடம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சந்திரன்,
மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது மிதுன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியனும் புதனும் இணைந்துள்ளனர். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று காணப்படுகின்றனர். நமது mithunam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தினால் எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அது இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் திருப்திகரமானதாக இருக்கும். நீண்ட நாள் நீண்ட நாட்களாக வசூலாகாத பணங்கள் கூட இன்று நீங்கள் எதுவும் கேட்காமலே எந்த ஒரு அழுத்தமும் கொடுக்காமலேயே உங்கள் கணக்கில் வந்து விழுந்து விடுவதால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களது நீண்ட நாள் நிலுவை பணம் இன்று கிடைக்கப்பெற்று தன வரவுகளை பெறக்கூடிய நல்ல யோகம் அமைந்துள்ளது. மனதில் புதிய இலக்குகளை நீங்கள் இன்று நிர்ணயம் செய்து கொண்டு அதற்காக உழைக்க முற்படுவீர்கள். உங்கள் நண்பர்களால் இன்று நல்ல காரியங்கள் நடைபெறும் நல்ல நாளாக இன்று அமையப்படுகிறது. நிர்வாகம் தொடர்பான சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்த விரும்பினால் உங்கள் சக ஊழியர்கள் மற்றும் நண்பர்களுடன் ஆலோசனைகளை பெறுவதில் கவனம் செலுத்துவது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். இன்றைய தினம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதற்கான சிந்தனைகள் இன்று அதிகரித்து காணப்படும். இல்லத்தில் இன்று உங்கள் மனதை மகிழக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சி நடைபெற்று உங்கள் மன நிம்மதியை இன்று பெருக்கும். உங்கள் குடும்ப குடும்பத்தினரின் தேவைகளை நீங்கள் இன்று அறிந்து கொண்டு அதை பூர்த்தி செய்வீர்கள். இதனால் உங்கள் குடும்பம் இன்று அமைதியாக மகிழ்ச்சியுடன் காணப்படும்.
இன்றைய தினம் நீங்கள் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க உங்கள் நண்பர்களிடம் ஆலோசனைகளை நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். இன்று நீங்கள் உங்கள் காதலருடன் எங்கேயாவது வெளியே செல்ல திட்டமிட்டிருப்பீர்கள். ஆனால் அதில் சில முக்கியமான வேலைகளின் வருகையால் திட்டம் வெற்றிகரமாக இருக்காது. இதனால் உங்களுக்கு சில குழப்பங்கள் உங்கள் காதலருடன் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு நாள்பட்ட பழைய வியாதிகள் ஏதேனும் இருந்தால் அதை குணமாகக்கூடிய ஒரு நல்ல யோகமான நாளாக இன்று அமையப்படுகிறது. இதனால் உங்கள் மனம் இன்று குதூகலம் அடையும். இன்றைய தினம் உங்களுக்கு உறவினர்களின் வருகையால் சில வேலைகள் வெற்றிகரமாக இருக்கும். நீங்கள் இன்றைய தினம் முடிந்தவரை உங்கள் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் மேலதிகாரிகளுடன் கலந்துரையாடுவது, விவாதங்களில் ஈடுப ஈடுபடுவது உங்கள் மனதில் இதுவரை இருந்து வந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்க தெளிவான ஒரு மனநிலையை நீங்கள் பெற இன்று உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினம் நமது மிதுனராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று புதிய இலக்குகள் உங்கள் மனதில் உண்டாகும். நீங்கள் புதிய டார்கெட்டை நோக்கி இன்று உழைக்க முற்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள, விவேகமாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் முயற்சிக்க வேண்டும். இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் நல்ல ஒரு தெளிவான சிந்தனை உங்கள் நண்பர்கள் மற்றும் அதி உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். நீங்கள் கேட்காமலேயே உங்களது பழைய பாக்கிகள் வசூலாகும் யோகமான நாளாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. நமது வீடியோவில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். இன்றைய தின ராசி பலன் மற்றும் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.